வணக்கம், இது உங்கள் Madurai voice channel. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Madurai Voice சேனலிலிருந்து. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலில் ராஜன் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் வந்து பைக்கில் இருக்கோம். அதாவது இந்த இடத்தோடைய சிறப்பு என்னன்னு வந்து பைக்கில் கேட்டிங்கன்னா, நம்ம ராஜன் அண்ணன் வந்து பைக்கில் டூ வீலரை வந்து பைக்கில் த்ரீ வீலரை வந்து பைக்கில் மாற்றி கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு தகுந்தாறு போல் சூப்பராக பக்கா ஃபினிஷாக வந்து பைக்கில் ஏற்பாடு பண்ணி தந்துக்கிருக்காங்க. அதனுடைய வீடியோவே வந்து பைக்கில் இது. அதை யாராச்சும் மாற்றுத்திறனாளி வந்து பைக்கில் பயனடைவீங்கன்றக்காண்டி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பைக்கில் எடுத்து போடுறோம். அதுவும் இதோட வந்து இந்த வண்டியை இப்போ எங்களுக்கு செஞ்சு கொடுத்த வண்டியோட ஒரு தனி சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து பைக்கில் மற்றவங்களுடைய உதவி இல்லாமல் வண்டி பின்னாடியே வர்ற மாதிரி வந்து பைக்கில் ரிவர்ஸ் கியர் வந்து பைக்கில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ணே வந்து பைக்கில் நம்மளுடைய விஷயங்களை வந்து பைக்கில் அவர்கிட்ட சொன்னோம்னா நமக்கு எப்படி வந்து பைக்கில் செட் ஆகும் அப்படின்ற விஷயத்தை வந்து பைக்கில் சொல்லி தரமாக வந்து பைக்கில் செஞ்சு கொடுக்காங்க. அதேமாதிரி அண்ணன்ட்ட வந்து பைக்கில் வெளி மாநிலங்கள் வந்து பைக்கில் வந்து நிறையா வண்டிகள் வந்து பைக்கில் செஞ்சு கொடுத்துருக்காரு. சூப்பர். அதாவது வந்து பைக்கில் இப்போ எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம் வந்து பைக்கில் வண்டியை பார்த்தீங்கன்னா Honda Activa one twenty five தான் வந்து பைக்கில் நாங்கள் கொடுத்தோம். இப்போ வந்து பைக்கில் அதை வந்து பைக்கில் த்ரீ வீலராக கன்வெர்ட் பண்ணி அதனுடைய ஃபினிஷிங்லாம் அந்த பைக்கில் பக்காவாக பண்ணி நேற்றே வந்து பைக்கில் டெலிவரி வந்து பைக்கில் எடுத்தோம். வண்டியை வந்து பைக்கில் ஓட்டி பார்த்தா அருமையான ஒரு மூமெண்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த வித வைப்ரேஷன் வைப்ரேஷன் இல்லாமல் சூப்பராக போகிறது. இந்த ஏத்தத்தில் வந்து பைக்கில் வெயிட்டான ஆளுகள், அதாவது வந்து பைக் ரொம்ப வெயிட்டான ஆளுகள் ரெண்டு பேர் வந்து பைக்கில் ஓட்டினாலுமே வண்டி வந்து பைக் எந்த ஒரு சவுண்டு கிண்டு இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக வந்து பைக்கில் போகுது. அதே மாதிரி வந்து பைக்கு இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் இங்கே வந்ததுக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம மதுரையிலே வந்து பாக்கி நிறைய பேர் செய்கிறாங்க, டூ வீலர்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த ரிவர்ஸ் வர்ற மாதிரி வந்து பைக்கில் ஏற்பாடு பண்ணுறது அண்ணனாதே இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு யாரும் செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இன்னொன்று அண்ணன்ட்ட உள்ள தனிச்சிறப்பு வந்து பாக்கி என்னன்னு கேட்டால் ஆர்டிஓ விஷயங்கள். ஆர்டிஓ விஷயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து பாக்கியில் வண்டியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க பேர்லேயே வந்து பாக்கி இது யா மிச்சத்தில் வந்து பாக்கியில் யாரும் கொடுக்குறாங்களான்னு தெரியல. அண்ணன் வந்து பாக்கியில் அதுக்குன்னே வந்து பாக்கியில் லைசன்ஸ் வந்து பாக்கியில் வாங்கி முறையாக வந்து பாக்கியில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. உண்மைக்கே சூப்பர். அதே மாதிரி ராஜன் அண்ணனுக்கு உண்மைக்கு நம்ம வாழ்த்து சொல்லித்தே வந்து பாக்கியில், ஏன்னா ஒரு மாற்றுத்திறனாளி உங்களை வந்து பாக்கியில் நடக்கிறது ஓடுறதுக்கு சமமாக வந்து பாக்கியில் அவங்களுடைய வண்டி தான் வந்து பாக்கியில் ரொம்ப முக்கியம். அதாவது வந்து பாக்கி அது இந்த மாதிரி வந்து பாக்கியில் சிறப்பாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு தர்றது உண்மைக்கு ரொம்ப பெருமையாகவும் உண்மைக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. உண்மைக்கே இந்த இடம் வந்து பாக்கி எங்கே இருக்குன்னு நான் தெரிஞ்ச தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நாகர்கோவில் போகிற மெயின் ரோட்டில் வெள்ளமடம் என்ற இடத்துல தேர்கால் புதூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து பாக்கி அண்ணனுடைய இந்த டூ வீலர் ஒர்க் ஷாப் வந்து பாக்கியில் இருக்குது. வாங்க, செய்யணுன்றவங்க வந்து பாக்கி அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்க. உங்களுக்கு திருப்தி இல்லாமல் அவருக்கு திருப்தி இல்லாமல் எந்த வண்டியும் வந்து பாக்கி செஞ்சு தர மாட்டாப்புல. உண்மைக்கே ஒரு நல்ல மனுஷனாக வந்து பாக்கியில் இருக்காப்புல. தாராளமாக வந்து பாக்கியில் செஞ்சுக்கோங்க. மிக்க நன்றி. இது உங்கள் Madurai voice channel.
நான் மதுரையிலேருந்து வர்றேன்.
நான் வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்றதுக்காக யூடியூப்பில் நிறையா பேரை தேடினேன். அதில் ராஜன் டூ வீலர்ஸ்ன்னு ஒரு வெப்சைட் இருந்துச்சு. அந்த சைட்டுக்குள்ளே போனதில் நிறையா ரிவ்யூஸ் பார்த்தேன். அண்ணனோட வண்டி செஞ்சதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நான் கால் பண்ணி பேசினேன். அண்ணன் வந்து வாங்க செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் நேரில் வந்து பார்த்தப்ப நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம உடலுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே அண்ணன் உள்வாங்கி அதை தகு நம்மளுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுல அண்ணன் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு, தரமாக செய்கிறாங்க. நான் வண்டியை கொடுத்தேன், எனக்கு திருப்தியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணனுக்கு, ரொம்ப நன்றி.